உங்களுக்கு ஒரே நாளில் குடும்பம், வேலை, உறக்கம், ஆரோக்கியம் எல்லாமே சமநிலையுடன் நடக்கிறதா? வாழ்க்கையின் சுமையாகத்தான் தோன்றுகிறதா? இந்த எட்டு பிளஸ் எட்டு பிளஸ் எட்டு விதியை இன்று கற்றுக்கொள்வீர்களானால் நாளை முதல் உங்கள் மனசு அட இது நம்மால் முடியும் என்று கத்தும். ஒவ்வொரு நாளும் நாம் அனைவரும் பிஞ்சு போனது ஒன்றுதான், இருபத்து நான்கு மணத்தொடர்கள். பணக்காரரும் ஏழைகளும் மாணவரும் முதியவரும் யாருக்கும் இந்த இருபத்து நான்கு மேலாக நேரம் கிடையாது. ஆனால் சில பேர் அதையே புத்தியின் தங்கச் சுரங்கமாக மாற்றி பயன்படுத்துகிறார்கள். அது எப்படி? அவர்களது நாவுக்குத் தெரியாத ரகசியம் ஒன்றுதான், எட்டு கூட்டல் எட்டு கூட்டல் எட்டு விதி. நான் இங்கே பகிரப்போகும் தகவல் எல்லாமே முற்றிலும் இலவசம். ஒரு நன்றி காட்டுச்சாரலாக இந்த வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். சிலர் இப்போதுதான் கிளிக்கிப் போய்விடலாம் என நினைப்பார்கள். அது மிகப்பெரிய தவறு. கடைசி வரை பார்ப்பதில்லை என்றால் வேறுபாடு செய்யக்கூடிய மூலக் குறிப்புகளை நீங்கள் தவறவிடுவீர்கள். ஒரு காப்பியை பிடித்து அமைதியாக உட்காருங்கள். நம்மை பயணம் தொடங்குவோம். எட்டு மணி கடின உழைப்பு. கடின உழைப்பு என்று சொல்வதை காய்ச்சலாக புரிந்து கொள்வது தவறு. ஆழ முன்னுரையுடன் செய்யும் பணம் என்பதை அறிவியல் டிப் ஒர்க் என்று தொன்மையாய் பேசுகிறது. பிரிட்டனைச் சேர்ந்த கேம்பிரிட்ஜ் அறிவியல் நிறுவனம் மேற்கொண்ட ஆய்வில் மனித மூளை எட்டு மணி நேரம் வரை மட்டுமே சராசரி உச்சக்குழப்பத் திறனை பராமரிக்க முடியும் என நிரூபிக்கப்பட்டது. பணியின் போது படிம நினைவுத்தாள் வைத்துக் கொள்ளுங்கள். இது டோபமைன் சுரப்பை தூண்டி கைகூடிய வேலையாளராக்கும். லட்சியத்துக்காக வேலையை முடித்த பின்னர் குறுகிய உயர் ஆற்றல் இடைவேளை. இப்படி இரண்டு நிமிடங்கள் கண்மூடி மூச்சை கவனித்தால் மூளையின் ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் மீண்டும் இயங்கத் தொடங்கும். குடும்பத்தின் உதவியை வாங்குங்கள். எட்டு மணி என்பது உங்கள் கண்ணுக்கு தெரியக்கூடிய தூணாக இருக்க வேண்டும். செயல்பார்வை அடிப்படையிலான வெகுமதி முறையை ரிவார்ட் சிஸ்டம் குடும்பமே கொண்டாடட்டும். உதாரணம், திங்கள் முதல் வெள்ளி வரை திட்டப்படி பணி முடித்தாலே சனி நாளன்று சிறிய குடும்ப விருந்து. எட்டு மணி நெகிழ் தூக்கம். உறக்கம் என்பது வெறும் சோர்வை மாற்றுவதற்காக அல்ல. இலிம்பிக் அமைப்பு, ஃபீலிங்ஸ், ஹிப்போகாம்பஸ், நினைவு இரண்டையும் ஓராண்டுக்கு முன்னேற்றுகிறது. அமெரிக்காவில் செய்யப்பட்ட ஆய்வில் எட்டு மணி உறக்கம் போதியவர்களிடம் குருதிச் சர்க்கை சீர்பு, மன அழுத்தக் குறைவு, நீளம் கொண்ட கவனம் ஆகியவை மூவாக்கும் அதிகமாய் இருப்பதாக பதிந்துள்ளது. தூக்கம் தொடர்ச்சியாக கிடைக்க மடிக்கணினி திரை அல்லது செல்போன் ஒளி நம் மூளையின் மெலடோனின் சுரப்பை பாதிக்கும். படுக்கைக்கு குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் முன்பு டிஜிட்டல் திரைகளை இதமாக திறந்து வைக்க வேண்டாம். தம்பட்டச் சுழற்சி உடலின் உள்ளக மணிக்கூட்டு இத்தகைய ஒழுங்கை பெரிதும் விரும்புகிறது. தினமும் ஒரே நேரத்தில் படுக்கவும் எழவும்.
மூன்றாம் பகுதி இயல்பூட்டிய எட்டு மணி, மூன்று எஃப் அறை, மூன்று ஏச் அறை, மூன்று ஏஸ் அறை. இந்த மூன்றாம் எட்டு மணி நேரமே வாழ்க்கைச் சமநிலையின் இரகசியப் பொருள். இதை மூன்று துணைத் தொகுப்பாகப் பிரிக்கலாம். மூன்று எஃப் குடும்பம், நண்பர்கள், நம்பிக்கை. குடும்பம் நலம் விசாரிப்பு, உணவை பகிர்வது, செழிப்பை அளிக்கும் ஆக்சிடோசின் ஹார்மோனை தூண்டும். நண்பர்கள் டில்லி டாக், சிரிப்பு, சமூக ஆதரவு. ஹார்வார்டு தொடராய்வு சொல்லும் உறவுகளை காப்பது நீண்ட ஆயுளின் உச்ச காரணி. நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை, தத்துவம், தியானம் மன அழுத்த உருக்கத்தை குறைத்து வாகஸ் நர்வ் செயல்பாட்டை தூண்டுகிறது. மூன்று எச் ஆரோக்கியம், சுகாதாரம், பொழுதுபோக்கு. ஆரோக்கியம், உடற்பயிற்சி, அறுபது நிமிடம் நடை போதும், என்டார்பின் உச்சர். சுகாதாரம், சீரான உணவு, நீர் ஊட்டம், வாயு முனைப்பு தடை. பொழுதுபோக்கு, ஓவியம், இசை, தோட்டக்கலை, மூளையின் வலது கோரையை கதிராக்கி படைப்பு சிந்தனை வளர்கிறது. மூன்று எஸ் ஆண்மை, சேவை, சிரிப்பு. ஆண்மை, தியானம், நாணய சிந்தனை. சேவை, பசி இல்லா பட்டணம், ஒருவர் கையால் ஒருவர் கருணை உணர்வு கற்றல். சிரிப்பு, பதினைந்து நிமிடங்கள் கத்தினர் ஆய்வில் உறுதி, சிரிப்பு நரம்பியல் பேரின்பப் போக்கு அளிக்கிறது. எட்டு மணி உழைப்பு, கடமை பிளஸ் புத்திசாரப் பயிற்சி. எட்டு மணி உறக்கம், உடலும் மூளையும் சிஸ்டம் அப்டேட் செய்யும் நேரம். எட்டு மணி தன பிரிவு, உறவுகள், ஆரோக்கியம், ஆன்மீகம் ஆகிய பயிர்க்காலம். வாழ்க்கை என்பது வணிகக் கணக்காக அல்ல, சமநிலை கணக்காக. இந்த எட்டு சமன்பாடு இல்லாமல் நாம் சம்பாதிக்கும் பணமும் பெயரும் பேச்சும் தண்ணீர் துளி போல் காற்றில் உறையும். உங்கள் நாளை எப்படி பிரிக்கச் செய்யப் போகிறீர்கள்? திட்டத்தை இன்று கொஞ்சம் எழுதுங்கள். நாளை பரிசோதித்து பாருங்கள். மூன்று நாளில் பழக்கம், மூன்று வாரத்தில் குணம், மூன்று மாதத்தில் வாழ்க்கை. உங்களுக்கு இந்த விவரம் பயனுள்ளதாக இருந்தால் கீழே கருத்தில் நாளை முதல் நான் செய்யும் முதல் நலம் என ஒரு தீர்மானத்தை எழுதி உறுதியூட்டுங்கள். வீடியோவை லைக் பண்ணி நண்பர்களுடன் பகிருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷன் மணி சத்தம் என்னை மீண்டும் உங்கள் முன் அழைத்து வரச் செய்யட்டும். காபி ஆறுவதற்கெல்லாம் நேரமில்லை. இப்போது துவங்குங்கள். உங்கள் நாள் இருபத்து நான்கு மணத்தொடர்கள்தான்.